திருச்சிற்றம்பலம். 92வது அபிராமி அந்தாதி பாடல். பதத்தே உருகி நின் பாதத்திலே மனம் பற்றி உன்றன் இதத்தே ஒழுக அடிமை கொண்டாய். இனி யான் ஒருவர் மதத்தே மதிமயங்கேன் அவர் போன வழியும் செல்லேன் முதல் தேவர் மூவரும் யாவரும் போற்றும் முகில் நகையே அப்படின்றது. பதத்தே உருகி, அம்மாவினுடைய பேரை சொன்ன உடனே அப்படியே உள்ளமெல்லாம் உருகி போச்சாம். பதத்தே உருகி நின் பாதத்திலே மனம் பற்றி, உன்னுடைய பாதத்துல என்னுடைய மனம் நிலை பெற இருக்கிறது. உன்னுடைய பாதத்தை நான் பற்றி கொண்டேன், உன்னுடைய பாதத்தை நான் இறுக்கமாக பிடித்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ற. நின் பாதத்திலே மனம் பற்றி உன்றன் இதத்தே ஒழுக அடிமை கொண்டாய் அப்படின்ற உன்னுடைய அந்த கருணை மழையால் என்னை உன்பால் அன்பு செலுத்தி என்னை உனக்கு அடிமையாக கொண்டாய் அப்படின்னு சொல்லி சொல்ற. உன்னுடைய அருள் நிலையில என்னுடைய மனம் ஒழுகும்படியாக என்னை அடிமையாக கொண்டாய் அப்படின்னு சொல்லி சொல்ற. உன்றன் இதத்தே ஒழுக அடிமை கொண்டாய். இனி யான் ஒருவர் மதத்தை மதிமயங்கே, இனி நான் என்ன பண்ண மாட்டேன், வேறொரு மதத்துல போய் சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ற. இனி யான் ஒருவர் மதத்தை மதிமயங்கே, மதிமயங்கி போய் நான் வேற ஒரு மதத்துல போய் ஈடுபாடா இருக்க மாட்டேன் அப்படின்ற. அவர் போன வழியும் செல்லேன் முதல் தேவர் மூவரும் யாவரும் போற்றும் முகில் நகையே. தேவர்கள் மும்மூர்த்திகள் அத்துணை பேரும் போற்றி வழிபாடு செய்யக்கூடிய முகில் நகையே அப்படின்ற அழகான புன்னகை உடையவளே அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்றார். திருச்சிற்றம்பலம்.